ஆண்மை குறைவு பிரச்சினைக்கு பாதாம் பிசின், ஆல்மண்ட் கம், இயர் கோண்ட் கதிரா பயன்பாடு. ஆண்மை குறைவு. ஆண்மை குறைவு என்பது ஆண்களுக்கு ஏற்படும் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். இது உடல் ஆரோக்கியம், மன அழுத்தம், ஹார்மோன் சீர்குலைவு அல்லது வாழ்க்கை முறை காரணங்களால் ஏற்படலாம். பாரம்பரிய மருத்துவத்தில் பேஷ பாதாம் பிசின் கொண்டு கட்டீரா ஆண்மை குறைவு பிரச்சினைக்கு ஒரு இயற்கையான தீர்வாக பயன்படுத்தப்படுகிறது. இது உடலின் ஆற்றலை அதிகரிக்கும் மற்றும் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பலன்களை கொண்டுள்ளது. ஆண்மை குறைவு பிரச்சினைக்கு பாதாம் பிசின் பயன்படுத்தும் முறைகள். உடல் ஆற்றலை அதிகரிக்கும். பாதாம் பிசின் உடலுக்கு ஆற்றலை அளிக்கும் மற்றும் சோர்வை குறைக்கும். இது ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. ஹார்மோன் சீரமைப்பு. இது ஆண் ஹார்மோன்களான டெஸ்டாஸ்டிரோன் அளவை சீராக்க உதவுகிறது. ஹார்மோன் சீர்குலைவு ஆண்மை குறைவுக்கு ஒரு முக்கிய காரணியாகும். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பாதாம் பிசின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஆண்மை குறைவு பிரச்சினைக்கு இரத்த ஓட்டம் முக்கியமானது. ஏனெனில் இது பாலியல் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தம் ஆண்மை குறைவுக்கு ஒரு முக்கிய காரணியாகும். பாதாம் பிசின் மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் மனநிலையை சீராக்கும். பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் பாலியல் செயல்பாட்டை அதிகரிக்கும். பாதாம் பிசினை பயன்படுத்தும் முறைகள். பால் மற்றும் பாதாம் பிசின் குடித்தூள் இன் தேவையான பொருட்கள். பாதாம் பிசின் ஒன்று இரண்டு கிராம், பால் ஒரு கப், தேன் ஒரு ஸ்பூன். பாதாம் பிசினை பாலில் ஊற வைத்து அதில் தேன் சேர்த்து குடிக்கலாம். இது உடல் ஆற்றலை அதிகரிக்கும் மற்றும் ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்ய உதவும். தண்ணீர் மற்றும் பாதாம் பிசின் குடி தூள். தேவையான பொருட்கள். பாதாம் பிசின் ஒன்று இரண்டு கிராம், தண்ணீர் ஒரு கப், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், தேன் ஒரு ஸ்பூன். பாதாம் பிசினை தண்ணீரில் ஊற வைத்து அதில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து குடிக்கலாம். இது உடல் வெப்பத்தை குறைக்கும் மற்றும் ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்ய உதவும். பழச்சாறு மற்றும் பாதாம் பிசின் உன் தேவையான பொருட்கள். பாதாம் பிசின் ஒரு கிராம் முதல் இரண்டு கிராம் வரை, பழச்சாறு ஒரு கப். தீரா முறை. பாதாம் பிசினை பழச்சாறுகளில் கலந்து குடிக்கலாம். இது சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். முக்கிய குறிப்புகள். பாதாம் பிசினை அதிக அளவில் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மருத்துவ முறைக்கு உட்பட்டவர்கள் இதை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனையை பெறவும். பாதாம் பிசின் ஒரு இயற்கையான மருத்துவ பொருளாகும். மேலும் இது ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு பலன் அளிக்கும். இதை சரியான முறையில் பயன்படுத்தினால் ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்யலாம் மற்றும் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம்.